ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் இருபத்தி எட்டு. பரமாத்மா எந்த காரியத்தை தனியாக செய்ய மாட்டார்? உலக மாற்றத்தின் காரியத்தை. ஈஸ்வரன் எதற்காக கோடி கோடி மடங்கு வாழ்த்துக்கள் கூறுகிறார்? தெய்வீக பிறப்பிற்காக. பிராமண ஆத்மாவின் சொத்து பர்சனாலிட்டி ராயல் என்ன? தூய்மை. சிவ குழந்தைகள் சிலர் கூறுவது என்ன? தூய்மையாக இருக்கிறோம், ஆனால் மனதில் சில சங்கல்பங்கள் வருகிறது. வார்த்தையால் இல்லை, மனதை தான் யாரும் பார்ப்பதில்லையே என்று. எந்த கதவை திறந்து வைக்க கூடாது? ஏன்? பலவீனத்தின் கதவை திறந்து வைக்காதீர்கள். திறப்பதின் மூலம் வரவேற்கிறீர்கள் என்பதாகும். சிவஜெயந்தி கொண்டாடுவதில் ஞானிகளுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஒரே ஒரு முறை ஞானிகள் ஞானம் மற்றும் அன்போடு பாவனை சிரத்தையோடு கொண்டாடுவதை மனிதர்கள் காப்பி அடிக்கிறார்கள். ஆனால் வருடா வருடம் செய்கிறார்கள். கோபப்பட்டதிலிருந்து தப்பிக்க பிறர் மீது இவர் செய்தார் என்று பழி போடுகிறீர்கள். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சிவத்தந்தைக்கு இது நடந்துவிட்டது நடந்துவிட்டது என்று கூறும் சாக்கு போக்கு பிடிப்பது இல்லை. நன்றி. ஓம் சாந்தி.